C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம வந்து இப்போ கரெக்டாக வந்து மாதாவரத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் விளாங்காடு பாக்கங்கிற ஏரியாவில் ஒரு அழகான வேர்ஹவுஸ் குடோன் கட்டுற மாதிரி ஒரு அழகான லேண்டு பார்க்க வந்திருக்கோம். அதுவும் வந்து அறுபது அடி ரோட்டில் அப்ரூவ்டோட பார்க்க வந்திருக்கோம். இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூ. இது ஃபுல்லாக வந்து அறுபது அடி ரோடுங்க. இந்த ரோட்டில் ரெண்டு கார்னர் லேண்டு, ஒரு ஒரு கிரவுண்டு வந்திருக்குது. முப்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, ரெண்டுமே கார்னர் லேண்டுங்க. குடோன் வேர்ஹவுஸ் கட்டுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இபி நல்லா வசதியாக இருக்குது. பக்கத்தில் இபி லைன் இருக்குது. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா குடோன்ஸ் நிறைஞ்ச பகுதி. ரொம்ப ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியை வாங்க நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கைஸ், இதுதான் வந்து குடோனுடைய இடம். இந்த கல் தெரியுது பாருங்கள், இதுதான் லேண்டு. இது வந்து ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. இது நாற்பது அடி ரோடு, சாரி அறுபது அடி ரோடு. இந்த அறுபது அடி ரோடும் இந்த பக்கத்தில் தெரியுது பாருங்களேன், இந்த கல்லுக்கு பக்கத்தில் முப்பது அடி ரோடு. ரெண்டு ரோடு கனெக்ட் ஆகுது. கார்னர் லேண்டு, சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குதுங்க. அதே மாதிரி இது ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்ம மரத்துக்கு பக்கத்துலேயும் ரோடு தாங்க. கம்ம மரத்துக்கு பக்கத்துலேயும் ரோடு தான். அது வந்து முப்பது அடி ரோடு, இது அறுபது அடி ரோடுங்க. இந்த இதுவும் கார்னர் தான். இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க சதுரடி விலை. ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள் எவ்வளோ குடோன்ஸ் வேர்ஹவுஸ் நிறைஞ்ச பகுதின்னு. ரெண்டு கார்னர் லேண்ட் இருக்குதுங்க. சிட்டிக்கு பக்கத்தில் குடோன் வேர்ஹவுஸ் தேடுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். பாருங்கள், குடோன் வேர்ஹவுஸில் எவ்வளோ குடோன்ஸ் வேர்ஹவுஸ் இருக்குதுன்னு பாருங்கள். மாதாவரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். மஞ்சம்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நாலு கிலோமீட்டர் தான் வரும். நாலு மூன்றரை கிலோமீட்டர் தான் வரும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஏரியாவோட வியூவை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பெரிய ரோடுகள் வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் உங்கள் ஜாகிர், C S K real estate, என்றும் அன்புடன்.